இந்த பிரபஞ்சத்தில் இன்றளவும் சித்தர்கள் வாழும் இடம் அப்படின்னா திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில இன்னைக்கு பல பேர் பல ரூபத்துல சித்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அங்க இருக்கிற ஈசனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லோரும் நம்பப்படுகிறது. ஆனா அங்க ஆண் சித்தர்கள் மட்டும் இல்ல, சில பெண் சித்தர்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு நம்ம video ல பார்க்க போறோம். அதுவும் ஒரு பெண் சித்தர் வந்து 16 அடி நீளத்துல தன்னுடைய முடியை வளர்த்திருக்காங்க. சிவனே வந்து அவங்களுடைய உயிரை காப்பாற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த சித்தரை பத்தி இன்று பல பேர்த்துக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பெண் சித்தர் தான் இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி இந்த சித்தர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. திருவண்ணாமலை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு 260 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவானது அப்படிங்கிறது. பூமி எப்பொழுது உருவாச்சோ அப்பயே இந்த திருவண்ணாமலை உருவாக்கப்பட்டது. அந்த மலையுடைய ஒரு வயது அப்படின்னா பூமி உருவான காலம் அப்படின்றது தெரியும். இந்த மலையில தான் ஈசன் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இங்கு பல சித்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அது வந்து ஆண் சித்தர்கள் மட்டும் இல்லைங்க, பெண் சித்தர்களும் உருவாயிருக்காங்க. இந்த திருவண்ணாமலை வந்து ரமண மகரிஷி, விசிறி சாமியார், சேஷாத்திரி இப்படி பல மகான்கள் மட்டும் இல்லைங்க, இங்க பெரிய கோயிலை கட்டிய அம்மணியம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண் சித்தர் இருக்காங்க. அதே மாதிரி சிவஞானி சடையச்சி அம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண் சித்தர் இருக்காங்க. இந்த சிவஞானி சடையச்சி அம்மாளை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, ராஜபாளையத்துல இவங்க பூர்வீகமா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஒரு 40 வயது வரும்போது தன்னுடைய இல்லற வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு சொல்லி துறந்து விட்டு நேரா வந்து திருவண்ணாமலை வராங்க. திருவண்ணாமலை வந்தது மட்டும் இல்லாம அங்க ஈசனுக்காக அவங்க தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து அந்த சிவனைவே வேண்டி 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 அங்க குடிகொண்டே இருக்காங்க. அவங்க இருந்த இடம் அப்படின்னு பார்த்தா முளைப்பால் தீர்த்தம், அப்புறம் பலாமரத்தடி குகை இருக்கு. இந்த இரண்டு இடங்களையும் அவங்க வசித்து கொண்டே நேரத்து சிவனை தரிசனம் பண்ணிக்கொண்டே இருந்திருக்காங்க. இதுல ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, தும்பை செடி இருக்கு பாத்தீங்களா, அதோடைய பூவை எடுத்து கோர்த்து ஒரு மாலையா உருவாக்கி அன்றாடம் சிவனுக்கு வந்து மாலை அணிவித்து வழிபட்டு வந்திருக்காங்க. பெரிய மழை வந்தாலும் சரி, இடி அடிச்சாலும் மின்னல் அடிச்சாலும் முடியாத சூழ்நிலை, அங்க வந்து போறதுக்கே பல தடங்கல்கள் இருந்தாலும் அந்த தடங்கல்கள் எல்லாம் விலக்கி விட்டு அவங்க அந்த தும்ப பூவை கொண்டு போய் சிவன்கிட்ட வந்து மாலையா கோர்த்து போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா தும்ப பூவுல வந்து சிவனை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் சொல்லி ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க இந்த தும்பை செடியில தும்பை பூவுல மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அங்க இருக்கிற மக்கள்கிட்டயே சொல்லிக்கிறாங்க, தும்ப போல நீங்க வந்து சிவனை வழிபடுங்க, அப்படி வழிபட்டா வந்து உங்களுக்கு துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து விடும் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம அன்றாடம் கடைபிடித்து கொண்டு வராங்க. அப்படி இருந்த அந்த சடையாச்சி அம்மா என்ன செய்றாங்கன்னா, ஒரு வார காலம் வந்து கோயிலுக்கு போகவே இல்லை, வழிபடவே இல்லை. மாலைகள் போட்டுக்கு போய் போட்டுக்கு இருந்த அந்த அம்மா வந்து வரவே இல்லை. அங்கிருந்து ஐயருக்கு ஒரு குழப்பம், எந்த சூழ்நிலையும் வந்துருவாங்களே அவங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லி குழப்பத்திலே இருக்கும்போது அன்றை இரவு வந்து அவர் அந்த ஐயருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி இந்த சடையாச்சி அம்மா வந்து பக்கத்துல இருக்கிற குளத்துல உள்ள இருக்காங்க, அவங்கள போய் காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. படக்குன்னு முழிக்கிறாங்க அந்த ஐயர். படக்குன்னு முழிச்சிட்டு, என்னடா இது சிவபெருமான் நம்ம கண்ணில் வந்து ஏதோ தகவல் சொல்றாரு அப்படின்ற ஒரு ஆர்வத்துல காலையில அங்க இருந்த மக்கள்கிட்ட ஃபுல்லா சொல்றாரு, சிவபெருமான் இப்படி என் கனவுல வந்து சொன்னாரு அப்படின்னு. உடனே மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேரா அந்த குளத்துக்கு போறாங்க. அந்த குளத்துக்குள்ள இறங்கி பார்க்கும்போது அந்த படிக்கட்டுக்கு கீழே அந்த சடையாச்சி அம்மா அப்படிங்கிறவங்க தியானம் பண்ணிக்கிருக்காங்க. அதுவும் வந்து படுத்த படுக்கையாக. ஏ அப்படின்னா அவங்க குளத்துக்குள்ள இறங்கும்போது அவங்களுடைய கால் அந்த கல்லுக்கு இடையில மாட்டிக்கொள்கிறது. மாட்டிக்கொண்ட உடனே தன்னுடைய உயிர் சிவனுக்காக அப்படிங்கிறதுனால தன்னுடைய உயிரை வந்து அவங்க தியான நிலைக்கு கொண்டு போறாங்க. அப்படியே அந்த தண்ணிக்கு கீழே அந்த கல்லுக்கு கீழே படுத்தபடி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 5 நாட்களாக அதே நிலைமையில அந்த சடையாச்சி அம்மா இருந்திருக்காங்க. மக்கள் எல்லாம் பிரமிப்பு, என்ன இது 5 நாட்களாக தண்ணிக்குள்ள மூழ்கி அது படுத்த நிலையிலே உயிரோடு இருந்து வெளியே வராங்க அப்படின்னு. அதுதான் சிவபெருமானுடைய அருள். அப்படிப்பட்ட அந்த சடையாச்சி அம்மா தான் தன்னுடைய கூந்தலை 16 அடி நீளத்துக்கு வளர்த்துருக்காங்க. 16 அடி நீளம் மட்டும் இல்லைங்க, அந்த கூந்தலுடைய நீளம் அப்படின்னு பார்த்தா ஒரு அடி, ஒரு அடி நீளமும் 16 அடி நீள உயரமும் கொண்ட அந்த கூந்தலை சிவனுக்காக வளர்த்து கடைசியில அவங்க வயது மூப்பின் அடிப்படையில அங்க தெய்வீக நிலையை அடைந்தாங்க. அவங்களுக்கான அங்க ஜீவ சமாதியும் அங்க இருக்கு. ஆனா இந்த சடையாச்சி அம்மனாவுடைய ஒரு வரலாறு அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியலன்னு சொல்லலாம். ஏன் பெண் சித்தர் அப்படிங்கிறனால தெரியலையா, இல்ல மக்களுக்கு யாரும் தெரியப்படுத்தவில்லையா அப்படிங்கிறது விஷயம் தெரியல. இருந்தாலும் இந்த video மூலம் அந்த சடையாச்சி அம்மாவுடைய புகழ் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். சிவனுக்காக வாழ்ந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். இந்த video பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.